தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோன்னா நாம் நிறைய உறவுகள், நிறைய ஹீரோக்கள், நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. பெரிய பெரிய பண திமிங்கலை முதலைகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் எந்த மனசும் வரல, என்ன மனசுனே தெரியல, என்ன மனசே தெரியல. ஆனால் இந்த லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கார்ல, லாரன்ஸ், அவருக்கு என்னதான் அப்படி பாலாவை வந்து கனவை நனவாக்கிட்டாரு. பாலாவை ஹீரோ ஆக்கி பார்க்கலான்னு நினைச்சாரு, பார்த்துட்டாரு. அதே மாதிரி பாலாவும் தான் ஏழைகளின் இதய துடிப்புன்னு சொல்லலாம். லாரன்ஸ் வெளிப்படையா இல்லை பேசல, உள்படையா மறைமுகமா எத்தனையோ உறவுகளுக்கு, எண்ணற்ற உறவுகளுக்கு, அப்பா விவசாயம் முதல் சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு உதவி செஞ்சிட்டு வர்றாரு மறைமுகமா. அப்போ லாரன்ஸ் ரியல் ஹீரோ தான் சொல்ல முடியும். தெரியல உங்களுக்கு, நிறைய செஞ்சிட்டு வர்றாரு. அப்பா அவர் இது மாதிரி யாருமே செய்ய முடியாது தமிழகத்தில். அதே மாதிரி பாலா அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், ஏழைகளை காப்பாற்ற வந்த தூதர்கள் என்று சொல்லலாம். அவர்கள் நீடோடி வாழ இறைவனிடம் பிரார்த்தனிக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.